அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்தஹு. அல்ஹம்துலில்லாஹ். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய நபியோட வரலாறு சாலிஹ் நபி அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வரலாறை தான் நம்ம இன்ஷா அல்லாஹ் இன்றைக்கி என்ன செய்ய போகிறோம், பார்க்க போகிறோம். அவருடைய பிறப்பு, சாலிஹ் நபி அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஹஸ்ரத் ஹூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள், நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஆகியோரின் பரம்பரையில் வந்தித்தவர்கள். அவர்கள் தந்தையின் பெயர் காபூக் பின் உபைத் என்பதாகும். தாயாரின் பெயர் ஜகூமு. உருவ அமைப்பும் குணாதிசயங்களும். சாலிஹ் நபி அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அழகே உருவானவர்களாக இருந்தார். அவரின் தலை முடி பொன்னிறமாக இருந்தது. விரிந்த மார்பும் உயர்ந்த தோள்களும் வாய்க்க பெற்ற அவர்கள் உருவத்தில் பெரும்பாலும் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களையும் மற்றும் ஹீத் அலைஹிஸ்ஸலாம் அவர்களையும் ஒத்து இருந்தார்கள். அவர்கள் வெறும் காலுடனேயே நடந்தார்கள். அவர்கள் வாணிபம் செய்யும் வானளவு வாழ்ந்தார்கள். அவர்கள் 40வது வயதில் சாலிஹ் நபி அலைஹிஸ்ஸலாம் அவர்களை சமூத் கூட்டத்தார் இறை தூதராக அனுப்பி வைத்தார்கள். இதுதான் இவர்களுடைய நபித்துவம். சமூது கூட்டத்தார்கள் நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வம்சாவளியில் வந்த சமூத் என்பவரின் வழி வந்தவர்களே சமூது கூட்டத்தார் என அழைக்கப்படுகிறார்கள். அவர்கள் அரபு நாட்டில் மேற்கு பகுதியில் அல் ஹிஜிர் என்னும் பெயரில் உள்ள மலைப்பகுதியில் மலைகளை குடைந்து வீடுகள் அமைத்து வாழ்ந்து வந்தனர். மதீனாவிற்கும் தபூக்கிற்கும் இடையே உள்ள ஓர் இடத்தை இன்று மதாயின் சாலிஹ் என்று கூறுகிறார்கள். இதுவே சமூது கூட்டத்தாரின் தலைமை பீடமாக இருந்தது. இது பண்டைய காலத்தில் அல் ஹிஜ்ர் எனவும் கூறப்பட்டு வந்தது. சமூது கூட்டத்தார் மலைகளை குடைந்து உருவாக்கிய சில கட்டிடங்கள் இன்றும் காணப்படுகிறது. இவர்கள் வசித்த இடத்தில் கடலோ குளம் குட்டைகளோ இல்லாததால் இவர்கள் பெரிய கிணறு ஒன்று தோண்டி அதில் இருந்து நீர் எடுத்து உபயோகித்து வந்தனர். தாம் வாழும் வீடுகள் மலைகளை குடைந்து கட்டப்பட்டதால் தாங்களே புயலாலோ நிலை அசைவதாலோ எதுவும் செய்ய முடியாது என்று இருமாப்புடன் இருந்து வந்தனர். நீண்ட வயதை பெற்றிருந்த இவர்கள் ஆது கூட்டத்தினர் வாழ்ந்த பகுதியை தாம் பகுதியாக்கி உல்லாசமாக வாழ்ந்து பல்கி பெருகி வந்தனர். இவர்கள் அல்லாவுக்கு மாறு செய்து சிலைகளையும் வழங்கி வந்தனர். ஏகத்துவ பிரச்சாரம். ஹஸ்ரத் சாலிஹ் நபி அவர்கள் சமூத கூட்டத்தாரை சிலை வணக்கத்தை விட்டுவிட்டு ஏக இறைவனை மட்டும் வணங்குமாறு கூறி ஏகத்துவம் பிரச்சாரம் செய்தார். ஸாலிஹ் நபி அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மக்களிடம், நீங்கள் இறைவனை அஞ்ச மாட்டீர்களா என கூறினார்கள். நிச்சயமாக நான் உங்களை நம்பிக்கைக்குரிய இறை தூதனாவேன். ஆகவே நீங்கள் அல்லாஹ்வுக்கு அஞ்சுங்கள், எனக்கு கீழ்ப்படிந்து நடங்கள் என்றார்கள். தோட்டங்களிலும் நீரூற்றுகளிலும் வேளாண்மைகளிலும் மிருதுவான குலைகளையுடைய பேரிச்ச மரங்களிலும் இங்கு உள்ள சுகபோகத்தில் நீங்கள் அச்சந்தீர்ந்தவர்களாக விட்டு வைக்கப்படுவீர்களா? மேலும் ஆணவம் கொண்டவர்களாக நீங்கள் மலைகளை குடைந்து வீடுகளை அமைத்து கொண்டீர்களே, இவற்றுக்கெல்லாம் அசந்தீரவர்களாக விட்டு வைப்பார்களா? இல்லை, விட்டு வைக்கத்தான் படுவார்களா? ஆகவே நீங்கள் அல்லாஹ்வுக்கு அஞ்சுங்கள், எனக்கு கீழ்ப்படிந்து நடங்கள். நீங்கள் வரம்பு மீறியோரின் கட்டளைக்கு வழிபடாதீர்கள். அவர்கள் பூமியில் குழப்பம் உண்டாக்குபவர்கள், நன்மை செய்ய மாட்டார்கள் என்று கூறினார்கள். ஆனாலும் அம்மக்கள் ஸாலிஹ் நபி அலைஹிஸ்ஸலாம் அவர்களை விசுவாசம் கொள்ளவில்லை. அம்மக்கள் அவர்களை சூனியக்காரர் என்றும் பொய்யர் என்றும் பைத்தியக்காரர் என்றும் எள்ளி நகையாடினார்கள். அத்தாட்சியும் ஒட்டகமும். மேலும் அந்த சமூக கூட்டத்தினர், நீரும் எங்களை மற்ற மனிதரையன்றி வேறு இல்லை, எனவே நீர் உண்மை சொல்பவராக இருந்தால் ஒரு அத்தாட்சியை கொண்டு வாரும் என்று கூறினார்கள். மேலும் நீர் உண்மையாளராக இருந்தால் அதுவும் இப்படி ஒரு அத்தாட்சியை கொண்டு வரும்படி அம்மக்களின் அரசன் ஜுன்தாஹ் கூறினான். அதாவது அங்கிருந்து ஒரு மலையை சுட்டிக்காட்டி அம்மலையை பிளந்து அதிலிருந்து கருநிற நெற்றியும் வெண்ணிற உடலும் நீல மயிரும் நிறை கர்ப்பமும் உடைய ஒரு ஒட்டகை ஒன்றை வெளி கொண்டு வர வேண்டும். வெளிவந்த அடுத்த கணம் அது ஒரு குட்டியை ஈன வேண்டும். அக்குட்டி முற்றிலும் தன் தாயைப் போலவே இருத்தல் வேண்டும் என்று கூறினான். அதற்கு ஸாலிஹ் நபி அலைஹிஸ்ஸலாம் அவர்கள், இது என் இறைவனுக்கு மிகவும் எளிதான காரியம். அப்படி நடந்தால் நீங்கள் அனைவரும் ஓரிரை கொள்கை பக்கம் வருவீர்களா என்று கேட்டார். அப்போது அவன், நிச்சயமாக வருகிறோம். எனினும் அந்த ஒட்டகம் பால் கறக்க வேண்டும். அப்பால் மதுவினும் மதுராகமாகவும் தேனினும் இனிமையாகவும் இருத்தல் வேண்டும் என்று மறு நிபந்தனை விதித்தான்.
அதற்கு ஸாலிஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள், அப்படி நடந்தால் நீங்கள் அனைவரும் ஓரிரை கொள்கை பக்கம் வருவீர்களா என்று கேட்டார். அதற்கு ஜுன்தாஹ், நிச்சயமாக வருகிறோம். எனினும் அந்த பால் கோடையில் குளிர்ச்சியாகவும் குளிர்காலத்தில் வெதுவெதுப்பாகவும் இருத்தல் வேண்டும் என்று இன்னொரு நிபந்தனையும் விதித்தான். இப்படி மாறி மாறி நிபந்தனையாக விதித்து கொண்டே இருந்தான். கடைசியில் ஸாலிஹ் நபி அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அம்மக்களை நோக்கி, மக்களே, நீங்கள் சொன்னபடி நான் ஒரு ஒட்டகையை கொண்டு வருகிறேன். ஆனால் எனக்கு பல நிபந்தனைகளை விதித்தது போல நானும் ஒரு நிபந்தனைகளை விதிக்க விரும்புகிறேன். நீங்கள் அந்த ஒட்டகையின் மீது ஏறி சவாரி செய்யக்கூடாது. அதன் மீது கல்லையோ கணையோ எறியோ கூடாது. உங்கள் கிணற்றில் உள்ள ஒரு நாள் நீங்கள் தண்ணீரை எடுத்துக்கொள்ளுங்கள். மறுநாள் ஒட்டகை நீர் அருந்தட்டும். அதை நீங்கள் நீர் அருந்துவதை தடுக்கக்கூடாது என்று கூறினார்கள். அதன் பின் அப்படியே பாறையை பிளந்து மிக பெரிய பெண் ஒட்டகை ஒன்றை அல்லாஹ் அத்தாட்சியாக அனுப்பி வைத்தான். அதன் நீளம் 120 முழம், அதன் அகலம் 100 முழம். அது வெளிவந்த அதே கணம் அம்மக்கள் முன் போய் ஒரு குட்டியை ஈன்றது. அக்குட்டியும் தாய் போலவே இருந்தது. பின்னர் அவை இரண்டும் அங்கிருந்து வெளியில் மேயத் தொடங்கின. ஸாலிஹ் நபி அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அம்மக்களை நோக்கி, என் சமூகத்தாரே, உங்களுக்கு ஒரு அத்தாட்சியாக இதோ அல்லாஹ் ஒரு பெண் ஒட்டகம். ஆகவே அல்லாஹ்வின் பூமியில் எதேச்சையாக அதை மேய விட்டுவிடுங்கள். எந்தவித தீங்கும் செய்ய கருதி அதை சீண்டாதீர்கள். அப்படி நீங்கள் செய்தால் அதி சீக்கிரத்திலேயே உங்களை வேதனை பிடித்து கொள்ளும் என்று ஸாலிஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கூறினார்கள். இதனை கண்ட ஜுந்தாஹ் மன்னனும் அவனது அவையினரும் பெரிதும் வியப்பொய்ந்தனர். தாங்கள் இதுவரை செய்த பாவத்தை எண்ணி வருந்தினர். ஸாலிஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கரம் பற்றி ஏக இறைவனை மட்டுமே வணங்குவோம் என்று உறுதிமொழி பகர்ந்தார்கள். ஸாலிஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அவர்களோடு செய்து ஏக இறைவனை மட்டுமே வணங்கி வந்தனர். அவர்களின் இச்செயல் துஆப், ஹுபாப் என்ற பூசாரிகளுக்கும் ருகாப் என்ற குறிகாரனுக்கும் எரிச்சலை உண்டு பண்ணியது. அவர்கள் திருந்திய மக்களில் சிலரை அணுகி, இது ஸாலிஹ் நபி அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் செய்த சூனியம் என்று கூறி மீண்டும் அம்மக்களை உருவத்தெலும்புகளாக ஆக்கினார்கள். இதை கண்ட ஸாலிஹ் நபி அவர்கள் வருந்தினார்கள். நீங்கள் வாக்கு தவறிவிட்டீர்கள். எது எப்படியோ அந்த ஒட்டகையை மேய விட்டுவிடுங்கள். எந்தவித தீங்கும் செய்ய கருதி அதை சீண்டாதீர்கள். அப்படி செய்தால் அதி சீக்கிரத்தில் உங்களை வேதனை பிடித்து கொள்ளும் என்று கூறினார்கள். பின்னர் துவாப், ஹுவாப், ருகாப் மூவரும் பல சூழ்ச்சிகள் செய்து ஜுன்தாஹ் மன்னனை அரச பதவியிலிருந்து உதறி தள்ளி அவனது தம்பியை அரியணை ஏற்றினார்கள். ஆனாலும் ஜுன்தாஹ் அரசனும் அவரது தோழரும் இறை வழியில் ஈடுபட்டு ஸாலிஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை காத்து வந்தனர். ஸாலிஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் செல்லும் இடமெல்லாம் அவ்வொட்டகை அவர்களை பின்தொடர்ந்து சென்று கொண்டே இருந்தது. அந்த ஒட்டகம் இரவில் பள்ளியில் படுத்து உறங்கும். அதிகாலை எய்து எழுந்ததும் மலை மீது ஏறி சென்று மேய்ந்துவிட்டு மாலையில் இறங்கும். இரவில் ஒவ்வொரு வீட்டு வாசலிலும் போய் நிற்கும். அவர்கள் அதன் மடியில் பால் தம் கலசத்தை வைத்தவுடன் தானாகவே அதிலிருந்து பால் கறக்கும். அப்படி ஒரு வீட்டு வாசலில் போய் நின்று அனைவரும் பால் கொடுக்கும். அதன்பின் பள்ளி சென்று படுத்துவிடும். ஒரு நாள் விட்டு மறுநாள் அங்குள்ள கிணற்றில் போய் நீர் முழுவதையும் உறிஞ்சு குடிக்கும். அப்படி பல ஆண்டுகள் நடந்து வந்தன. சமூதுகள் இதன் பாலை கொண்டு தயிர், மோர், வெண்ணெய் என செய்து வெளியூர்களில் விற்று பெரும் செல்வந்தர்களாக மாறினர். இதன் ரோமத்தால் கம்பளி தயாரித்து அணிந்தும் கொண்டனர். சமூது கூட்டத்தாரின் அழிவு. கடைசியில் ஒரு நாள் மன்தாஹ், குதார் மற்றும் இன்னும் 7 நபர்கள் சேர்ந்து அந்த ஒட்டகத்தின் காலின் நரம்பை துண்டித்து கொன்றுவிட்டனர். கொன்றுவிட்டு வந்த அவர்களுக்கு ஊரில் மாபெரும் வரவேற்பு அளிக்கப்பட்டது. அங்கு பாட்டும் கூத்தும் கச்சேரியுமாக இருந்தது. ஆணவத்தில் அவர்கள் ஸாலிஹ் நபி அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பார்த்து ஏளனமாக கிண்டல் செய்து சிரித்து கிண்டலும் செய்தார்கள். அப்போது ஸாலிஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள், இன்னும் 3 நாட்கள் உள்ளன, உங்கள் தண்டனையை எதிர்பாருங்கள் என்று கூறினார். அந்த 3 நாட்களில் அவர்கள் தெரிந்து மன்னிப்பு கேட்பார் என்ற நோக்கத்தில். அதற்கு அம்மட மக்கள், எதற்கு 3 நாள், இப்போதே தண்டனையை அனுப்பச் சொல்லும் என ஏளனமாக கிண்டல் செய்தனர். பிறகு அவர்கள் ஸாலிஹ் நபி அவர்களையும் அவர்களின் குடும்பத்தார்களையும் கொல்ல முடிவு செய்து சூழ்ச்சி செய்தார்கள். அவர்கள் அறியாதவாறு அல்லாஹ் சூழ்ச்சி செய்தான். ஸாலிஹ் நபி அலைஹிஸ்ஸலாம் அவர்களை சார்ந்தவர்களையும் அவ்விடத்தை விட்டு நீங்கி வேறொரு இடத்திற்கு குடிபெயர்த்தினான். சமூது கூட்டத்தாரை நோக்கி 3 நாள் வேதனை இறங்கியது. கடும் இடி சத்தம், பல பூமி அதிர்வுகள் இடம்பெற்றன. அங்கிருந்த அத்தனை இறை நிராகரிப்பாளர்களும் செத்து மடிந்தனர். அவர்களது பலம் பொருந்திய இருப்பிடங்களை, மலைகளை அவர்களால் பாதுகாக்க முடியவில்லை. சுபஹானல்லாஹ். ஆணவமும் அழிவும் என்றுமே அழிவைத்தான் தரும். ஆணவம் அழிவில் போய்தான் முடியும். இது நமக்கும் ஒரு பாடமாக இருக்கட்டும் இன்ஷா அல்லாஹ். இன்று நாம் 5 கேள்விகள் பார்ப்போம். கேள்வி 1, சாலிஹ் நபி அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் எந்த கூட்டத்திற்கு நபியாக அனுப்பப்பட்டார்கள்? சாலிஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் எந்த சமூகத்திற்கு நபியாக அனுப்பப்பட்டார்கள்? சாலிஹ் நபி அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் குணாதிசயங்கள், அதாவது உருவ அமைப்பு எவ்வாறாக இருந்தது? கேள்வி 2, சாலிஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய உருவ அமைப்பு எவ்வாறாக இருந்தது? கேள்வி 3, ஜுந்தாஹ் என்னென்ன கட்டளைகளை இட்டான், அதாவது நிபந்தனை. கேள்வி 3, ஜுந்தாஹ் சாலிஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு என்னென்ன நிபந்தனைகளை இட்டான்? இன்ஷா அல்லாஹ் சுருக்கி சொல்லுங்க. கேள்வி 4, ஒட்டகத்தை எவ்வாறு கொலை செய்தார்கள்? கேள்வி 4, ஒட்டகத்தை எவ்வாறு கொலை செய்தார்கள்? கேள்வி 5, எத்தனையாவது நாள் வேதனை இறங்கியது? கடைசியில் அம்மக்கள் என்ன ஆனார்கள்? கேள்வி 5, எத்தனாவது நாள் வேதனை இறங்கியது? கடைசியில் அந்த மக்கள் என்ன ஆனார்கள்? இன்ஷா அல்லாஹ் உங்கள் பதில்களை அனுப்ப வேண்டிய எண் 7 66 78 78 745. உங்கள் பதில்களை அனுப்பும் முன் பெயர், ஊர், ரிஜிஸ்டர் நம்பர் மற்றும் உங்களுடைய தலைப்பையும் சேர்த்து அனுப்புங்கள். இன்ஷா அல்லாஹ் நாளை வேறொரு வரலாற்று கதையுடன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.